New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கடந்த அதாவது கடந்த பத்து வருஷமாவே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மட்டும் ஒரு சிஎம் தான் அண்ணாதுரை, MGR எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. ஆனா இவங்க பண்ற கூத்தை பார்த்தா கோயம்புத்தூருக்கு ஒரு சிஎம், மதுரைக்கு ஒரு சிஎம், தருமபுரிக்கு ஒரு சிஎம், சென்னைக்கு ஒரு சிஎம்னு ஆக்கணும் போலுங்க. அப்படி சிஎம் ஆக்கினா கூட பிரச்சனை வரும் போலுங்க. சரி, நடைமுறைக்கு வருவோம். நான் வர்றேன் வர்றேன்னு சொன்ன ரஜினிகாந்தே வர முடியல. ஆனா அருமை தம்பி விஜய் அவர்கள் நீ தமிழ் சினிமாவில் அவர் பேசாமலே சில வேஷங்கள் பேசி லைட்டா ஆடி மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு நூத்தி நாற்பது கோடி நூத்தி ஐம்பது கோடி சம்பாதிச்சுட்டு இருந்தார். யார் வச்ச கண்ணோ கட்சி ஆரம்பிக்கிற தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கழகத்தை ஆரம்பிச்சு நாட்டில் என்ன பண்ண போறாரு? இந்த ஒன்னே ஒன்று தம்பி, அருமை தம்பிக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேலே ஊராட்சி ஒன்றியம் அது இதுன்னு இருக்குது. இதெல்லாம் கிளாஸ் எடுக்க நீங்க எடுத்துட்டு இருக்கணும். அவர் அதாவது இந்த புஷி ஆனந்தன்னு ஒருத்தர் வச்சிருக்கீங்க, உங்களை நம்பி வரவரே ரெண்டு பேரை விரட்டி விடுறாரு. வேற எங்கிட்ட தமிழ்நாடு மக்களை ஃபுல்லாக உங்கள்கிட்ட ஒன்று சேர்க்க போறாரு. அதே மாதிரி அருமை தம்பி விஜய் அவர்களே, நீங்க வந்து நாலு தொகுதியை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதி உங்களை தேடி வந்துடுறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போங்க. சினிமா வர்றேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆரோக்கியமானதான். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து வைக்கிறேன். தமிழ்நாட்டில் நடிகர் திலகம்னு ஒருத்தர் இருந்தார், சிவாஜி கணேசன். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. ஏன் அவரை விடுங்க, டி ராஜேந்தர், பாக்கியராஜ் தமிழ்நாடு. இதை இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கோ. அங்க பவன் கல்யாண் எவ்வளவு போர்ஸா இருந்தார் தெரியுமா? அதுக்கப்புறம் சிரஞ்சீவி என்ன ஆச்சு? அதெல்லாம் சற்று யோசிக்க தம்பி. பட் வந்துட்டீங்க, இனி வந்து உங்களை தடுக்கிறதுங்கிறது முடியாது. பட் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போய் மக்களை பாருங்க. கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு படத்தை முடிச்சுட்டு நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு. ஆனாலும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இது இருக்கிற வரைக்கும் மிச்சவங்களும் உள்ள விட மாட்டாங்க. இதுக்கெல்லாம் பயந்து போய் தான். ஆனா நம்ம ஐயா மூப்பனாரு தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு கட்சி ஆரம்பிச்சு பாவம் அவர் அவரே பாருங்க, அவர் பையனை அவர் பையன் மாசு வருஷத்துக்கு ஒரு அணி கூட்டணி சேர்றாரு. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு கூட்டணிக்கு ஓடுறாரு. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் விட்டு புள்ள. ஆமா, மூப்பனார் ஐயா பையன் ஜி கே வாசன் இன்னைக்கு என்ன பண்றாரு அவருக்கே தெரியல. எந்த கட்சியில இருக்கோம், எந்த போட்டா வீட்டுல மாட்டுறதுன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த பிஜேபின்னு ஒரு தான் அவங்க வேற கொடுக்குற இம்சை. தம்பி ரொம்ப யோசிச்சு வந்துட்டீங்க, நம்ம குடும்பத்திலிருந்து ஒரு ஆளா கிளம்பிட்டீங்க. நீங்க வெற்றி பெறணுங்கிறது தான் பிலிமாலே அவங்கள வாழ்த்துது. அதே நேரத்தில் முதல்ல மக்களை சந்திங்க, மக்களோட பிரச்சனைகள் குரல்களை கொடுங்க. இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனைக்கெல்லாம் உங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்துகிட்டே இருக்கணும். புசி ஆனந்தத்தை சொல்லி நல்ல ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஆளுல டீமா உருவாக்கி முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளோட தேவைகளை என்னன்னு பாருங்க, மக்களோட பிரச்சனைகளை பாருங்க. அரசியல்ங்கிறது வந்து பெரிய ஜாம்பவன். இங்க வந்து யாரும் அவ்வளவு ஈஸியெல்லாம் வந்து ஏதோ இன்னொரு படம் பாடணும், ஆடுறது பாடுறதுங்கிறது வேற. ஆனால் மக்களோட பிரச்சனைகளை சந்திக்கணும், மக்களோட தேவைகளை உணரணும், மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் தயவு செய்து, அதாவது வர்றேன் வரேன்னு சொன்ன ஒரே ஆள் விஜயகாந்த் வந்தார், அண்ணன் விஜயகாந்த். அவருக்கு அப்புறம் நீங்கள் வர்றீங்க, வாழ்த்துக்கள் தான் நான் அந்த நேரத்தில் சொல்லுவேன். ஆனால் வெற்றியைங்கிறது உங்களுக்கு சிறுவர்கள் செஞ்ச வெள்ளாமை வீடு வந்து சேராதுப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த அந்த அளவுக்கு அந்த பழமொழியை பொய்யாக்கி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். New Filmalaya சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் உங்களை வாழ்த்துகிறோம், வழி அனுப்புகிறோம். கிளம்புங்க, தமிழ்நாடு முழுக்க கிளம்புங்க தம்பி, கிளம்புங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.